கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எமது பத்திரிகை ஊழியங்கள் மோட்ச பயணம் மாதம் தோறும் இந்த தின தியான இதழை வெளியிடுகிறோம். குறிப்பாக ஆரம்ப விசுவாசிகள் மற்றும் வாலிபர்களுக்கென எளிய நடையில் வெளிவருகிறது. மேலும் இச்செய்தி சமூக வலைதளங்களில் எட்டு இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு தினமும் பகிரப்படுகிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் இச்செய்தியை பெற விரும்பினால் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து ஏழு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு. அன்புக்குரிய வாலிப தம்பி தங்கைகளே, உங்களுக்காக யோசுவாவே எழும்பு என்ற சிறப்பிதழ் வாலிப தம்பிமார்களுக்காகவும், கண்மணியை கேள் என்ற சிறப்பிதழ் வாலிப பெண் பிள்ளைகளுக்காகவும் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வெளியிடுகிறோம். அன்புக்குரிய தேவ ஊழியர்களே, நீங்கள் முழு நேர ஊழியர்களாக இருக்கலாம் அல்லது பகுதி நேர ஊழியர்களாக இருக்கலாம். உங்களுக்காகவே மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பிரத்யேகமாக கழுதைகள் கையேடு என்ற இதழை நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். இந்த இதழ் உங்கள் ஊழியத்திற்கு தேவையான ஆலோசனைகளும் குறிப்புகளும் தகவல்களும் நிறைந்ததாக இருக்கும். இந்த இதழை பெற்று பயனடைய எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இதே போன்று ஜெபக்குழு தலைவர்கள் கையேடு என்று ஜெபக்குழுவை நடத்தும் தேவ பிள்ளைகளுக்கு உதவிடும் வகையில் ஜெப குறிப்புகள் அடங்கிய இந்த இதழில் ஜெபக்குழுக்களை நடத்த தேவையான ஆலோசனைகளும் குறிப்புகளும் அடங்கியதாக இருக்கும். எமது இந்த ஐந்து வகையான பத்திரிகையை பெற்றுக்கொள்ள எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு மூன்று ஆறு ஏழு ஆறு ஆறு மூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கைப்பிரதி ஊழியங்கள். கிராம மிஷனரி இயக்க ஊழியத்தின் மூலமாக கிரமமாக பணித்தளங்களில் உள்ள கிராமங்களை சந்தித்து அங்குள்ள மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து வருகிறோம். இவர்களுக்கு இயேசுவின் அன்பை கைப்பிரதி வழியாக வழங்குகிறோம். கைப்பிரதிகளை பெற்று வாசித்து அநேகர் உள்ளத்தில் தொடப்பட்டு இயேசுவே வழி என்று அறிந்து கொள்கின்றனர். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான கைப்பிரதிகளை கொடுத்து வருகிறோம். நமது ஊழியர்கள் தினமும் ஒரு மணி நேரம் முக்கியமான இடங்களில் நின்று நூறு கைப்பிரதிகளை கொடுக்கும்படி வழிநடத்தப்படுகின்றனர். இவ்வூழியங்கள் மூலமாக சந்திக்கப்படுகிற ஆத்துமாக்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க ஜெபியுங்கள். நீங்களும் எங்களுடன் இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களது தொலைபேசி எண் eight six seven triple five seven triple one.
தெபோராளாகிய நான் தாயாக எழும்புமளவும் கிராமங்கள் பாழாய் போயின என்ற இந்த வசனத்தின்படி நாம் தமிழ்நாட்டிலுள்ள முன்னூற்றி பதிமூன்று தாலுகாக்களிலும் இரண்டிரண்டு தெபோராட்களை எழுப்பி அவர்கள் மூலம் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க திட்டமிட்டு செயல்படுத்தி வருகிறோம். இத்திட்டத்தின்படி ஊழிய வாஞ்சையுள்ள திருமணமான இரண்டு பெண்கள் தினமும் காலை நாம் வாடகைக்கு அமர்த்தியுள்ள ஒரு வீட்டிலே கூடி ஜெபித்து மத்தியானத்திற்கு மேல் கிராமங்களுக்கு சென்று தனித்தாள் ஆத்தும ஆதாயம், மருத்துவமனை ஊழியம், ஜெப குழுக்களை உருவாக்குதல், சிறுவர் ஊழியம் போன்ற ஊழியங்களை செய்வர். மேலும் மாதம் ஒரு முறை நமது கெத்செமனே வளாகத்தில் வைத்து நடைபெறும் கிராம ஊழியர் பயிற்சியிலும் கலந்து கொண்டு இன்னும் ஆத்தும பாரத்தோடு எப்படியெல்லாம் ஊழியம் செய்யலாம் என்ற உத்வேகத்தையும் பெற்று செல்வர். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரிகளே, நீங்கள் வசிக்கும் தாலுகா கர்த்தருக்கு சொந்தமாக வேண்டும் என்ற ஆத்தும பாரம் உள்ளவர்களா நீங்கள்? இப்பொழுதே எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தாயாக எழும்பினால் கிராமங்கள் பாதுகாக்கப்படும். உங்களை கொண்டும் தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
தாயாக எழும்பிடுவோமே, தாயகம் காத்திடுவோமே, ஓயாமல் உழைத்திடுவோமே, பாழாகும் கிராமங்கள் மீட்டிடுவோம். தாயாக எழும்பிடுவோமே, தாயகம் காத்திடுவோமே, ஓயாமல் உழைத்திடுவோமே, பாழாகும் கிராமங்கள் மீட்டிடுவோம். விழித்திடுவோம், விழித்திடுவோம், விழித்தெழுவோம், விழித்தழுவோம், அவர் இறங்கும் வரை. வெற்றி கொள்ளுவோம், வெற்றி கொள்ளுவோம், பகைஞரையும் கண்டு அஞ்சிடோம், வெற்றி வேந்தர் இயேசு நம்முடன்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிராம மிஷனரி இயக்க குடும்பத்தின் சார்பாக கிராமிய நேரம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். எனக்காக நாங்கள் செய்து வருகிற ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் ஐயா. அல்லேலூயா. உங்கள் ஜெபத்தை கேட்ட ஆண்டு ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கி வருகிறார். இன்னும் எங்களை ஆசீர்வதிக்கும்படி நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்க பார்த்தீங்களே, மூவாயிரம் கிராமங்கள்ல இருந்து எவ்வளோ பெரிய வாலிபர் கூட்டம் வந்துச்சு. அப்படிப்பட்ட வாலிபர்கள் பணம் இல்லாததுனால கனவுகளை புதைத்து வைத்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் சந்திக்கும் போது கரிசனையாக விசாரித்து எங்களால் இயன்ற உதவிகளை நாங்கள் ஜெபத்தோடு செய்கிறோம். நல்ல படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுகிறோம். இதற்கு உங்களுடைய ஜெபமும் தேவை, உங்களுடைய உதவிகளும் தேவை.
அல்லேலூயா. மிஸ்டரி பிள்ளைகளுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் நாங்கள் வளர்க்கிற பிள்ளைகளுக்கும் ஒருவேளை உங்களால் என்ற காணிக்கைகள் நீங்கள் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் கட்டாயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்கள், இப்பொழுதும் ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டுடைய சமூகத்தில் உங்களுக்காக நான் நான் ஜெபித்த போது பாருங்க, நம்ம எல்லாரும் செய்திகளை பெரிய பெரிய ஹீரோக்களையா பார்க்கிறோம். பைபிள்னாலே ஹீரோக்கள் பெருசா பார்த்து தான் பழக்கம். அல்லேலூயா. ஊழியக்காரனாலே பெரிய ஊழியக்காரர்கள் மட்டும்தான் உங்க கண்ணு முன்னுக்கு வரக்கூடாது. அவங்களும் நல்லது, கர்த்தர் அவங்களை பயன்படுத்துகிறார், அவங்களுக்காக ஜெபிக்கணும், அவங்களுக்கு காணிக்க கொடுக்கணும், நல்லது. ஆனா அதே வேளையில மறைந்திருக்கிற ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. நம்ம சரீரத்துல வெளியில இருக்கிற சரீரத்துல தான் பார்க்கிறோம், கை கால் மூக்கு கண்ணெல்லாம் பார்க்கிறோம். ஐயோ, இதுக்கு மறைஞ்சிருக்கிற உறுப்புகள் கிட்னி, குடலு, அப்போ உள்ள ஹார்ட்டு, இதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் மறைஞ்சிருந்து உள்ள வேலை செய்யுது. நான் சொல்றேன், வெளியரங்கமா ஊழியம் செய்யற ஊழியர்களையும் பார்க்கணும், மறைந்திருக்கிற நிறைய கேரக்டர்களையும் நம்ம பார்க்கணும். சின்ன சின்ன கேரக்டர். நான் அடிக்கடி நான் பிரசங்கத்துல நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா, முதல்ல வேலைக்காரனா மாறணும், வேலைக்காரன்ட்ட கற்றுக்கொள்ள பாடணும் ஒரு பிரசங்கம் பண்ணியிருப்பேன். எலியா இருக்கிறான், நம்ம எங்க எலியா மூலியமா கற்றுக்கொள்ற பாடம் நிறைய கற்றுக்கொண்டிருக்கு. என்ன செய்ய, அதை அதை மூளையில தான் வைக்க வேண்டியிருக்கு, மூளை தான் வளருது. ஆனா எலியாவை போல என்னால் அற்புதம் செய்ய முடியுதா? இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க இந்தியா தேசத்துல, தமிழ்நாட்டுல எலியாவை போல ஆண்டவரை நிரூபிக்கிற ஊழியக்காரங்கள் எங்கெங்க இருக்கிறாங்க? நான் சொல்லுவேன், சரி எலியாவை போல வாழ ஊழியம் செய்ய ட்ரை பண்ணுவோம், ஜெபிப்போம். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் என்ன தெரியுமா? எலியா கூடயே ஒருத்தர் வேலைக்காரன் இருக்கான். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. மழை வரணும்னு சொல்லி எலியா ஜெபிக்கிறார். ஜெபிச்சுட்டு வேலைக்காரனை போய் வெளியே போய் ஏதாவது பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். வெளியே போய் பார்க்கிறார், ஒண்ணும் இல்லை, நத்திங் அப்படி ஒரு பதில் வருகிறது. விடுறாரா அந்த எலியா? விடுறாரா? ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, நாலு முறை போய் பார்த்துட்டே இருச்சேன். நானா அந்த வேலைக்கார இடத்துல நானும் நீங்களும் இருந்திருந்தா, இல்லை தமிழ்நாட்டு கிறிஸ்தவங்க யாரா இருந்திருந்தா, யோ எலியா போயா, என்ன சும்மா சும்மா போய் பார்த்தா, அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேல, நீ எதுக்கு தொடர்ந்து ஓயாம பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா வேலைக்காரன் பாருங்க, நமக்கு என்னங்க காசா பணமா, பார்க்க போறோம், பார்க்கறத சொல்ல போறோம், போறோம் உள்ளதை உள்ளதுன்னு சொல்ல போறோம், இதுல என்ன இருக்குதுன்னு அவன் சோர்ந்து போகாம போய்கிட்டே இருக்கான். நல்ல வேலைக்காரனா இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவுல ஏன் எழுப்புதில்லை, வேலைக்காரங்க நல்லவங்களே இல்லைங்க.
இப்ப ஆபிரகாம் ஒரு வேலைக்கார எலியேசர்கிட்ட பொண்ணு பார்க்கிற பொறுப்பை கொடுக்குற இந்த செய்தி கேட்குற சகோதர சகோதரி, நீங்க யார்கிட்டயாவது எலியேசர் மாதிரி ஒருத்தர்கிட்ட அவங்க கொண்டு வர்றதான் என்னுடைய மருமக, அவங்க கொண்டு வர்றதான் என்னுடைய மருமகன் அப்படின்னு ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? நம்ம எங்கெங்க ஒப்பு கொடுக்குறோம். ஆனா எலியேசரை, வேலைக்காரர் எலியேசரை நம்புகிறார். நான் நினைப்பேன், ஆண்டவரே என்ன ஒரு எலியேசரா மாத்துங்க, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாச்சு, எலியேசர் போல எனக்கு பொறுப்பு கொடுத்தாச்சா. நான் நினைச்சனும், எலியேசர் ஜெபிக்கிறார், எலியேசர் பொருதனை செய்கிறார், கண்டுபிடிக்கிறார். அல்லேலூயா. எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாருங்க. என்ன பொறுப்பு? பாழாய் போயிருக்கிற கிராமங்களை ஆண்டவருக்கு சொந்தமாக மாற்ற வேண்டும். இந்த இந்த இலக்கை நோக்கி நான் செல்லுகிறேன், ஜெபம் பண்ணுகிறேன். ஏசப்பா ஏழாயிரம் மிஷனரிகளை நான் சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு தாங்க ஏசப்பா, ஒரு லட்சம் கிராமங்களை உங்க சொந்தமா மாத்தணும் ஏசப்பான்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அருமையான கிறிஸ்தவ நண்பர்களே, நீங்க யாராவது இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்காக, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த இலக்குக்காக நீங்களும் எனக்கு ஜெபம் பண்ணி உதவி செய்யுங்களேன், உதவி செய்யுங்க. உங்க ஜெபம் வேலையை பிள்ளைங்க. என்றைக்காவது ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணா போதுங்க எனக்கு. நான் ஒரு அம்மாட்ட சொல்லி கொடுத்தேன், எப்பெல்லாம் உப்பை கையில் எடுக்கிறீங்களோ கணேசனை வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க, ஒரு வரி ஜெபம் பண்ணிட்டு உப்பை போடுங்க அப்படி சொல்லி கொடுக்குறேன். நீங்க கூட செஞ்சு பாருங்க, உங்க ஜெபம் என்னை பயன்படுத்தும். பாருங்கள், எலியேசர் இலக்கை தனக்கு கொடுக்கப்பட்ட எஜமான் தனக்கு கொடுக்கப்பட்ட இலக்கை அவன் அடைகிறான். ரெபெக்காளை கண்டுபிடிக்கிறான். என் ஆண்டவர் எனக்கென்று ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறார், ஜெபிக்கிறேன், அந்த இலக்கை நோக்கி செயல்படுகிறேன் ஐயா. நான் ஒரு வேலைக்காரன் எலியேசராக மாற வேண்டும் என்று சொல்லி என்னை ஒப்பு கொடுத்திருக்கிற வேலைக்கார்ட்டிருந்து கற்றுக் கொடுத்த பாடம் ரொம்ப பாருங்க. மோசஸ் பெரிய ஹீரோ. ஆனா மோசஸை பயன்படுத்துகிற அதே ஆண்டவர் யாத்ராகம் பதினைஞ்சாம் அதிகாரத்துல எல்லாரும் வர்றாங்க. சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிரிச்சு அற்புதம் செஞ்சதுனால வெட்டாந்தரையில நடந்து ஆண்டவரை பாடி துதிக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் கிறிஸ்தவங்கிட்ட பாடுற அவங்களுக்கு குறை கிடையாது, அவங்க அவங்க பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் நிறைய டிவியில பார்த்தோம்னா ஒரே பாட்டுல பதினேழு இடம் இருபது இடத்துல நின்று பாடுறாங்க, விதவிதமா ட்ரெஸ் பண்ணி பாடுறாங்க. பாடுறது நல்லது, சரி, அது தப்பா ரைட்டா விடுங்க. பாட்டு பாடுறவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா என்ன பஞ்சம் இருக்குது? ஜெபிக்கிறவங்களுக்கு பஞ்சம், ஆத்ம ஆதாயம் செய்யறவங்களுக்கு பஞ்சம், என் ஆண்டவருடைய கண்ணீரை துடைக்க ஏதாயிலும் செய்யணும்னு சொல்லி பஞ்சம், ஆண்டு என் மேல ஒரு திட்டம் வச்சிருக்கிற அந்த திட்டத்தை நிறைவேற்றவங்க இருக்கணும்னு சொல்லி பஞ்சம். ஆண்டவர் அநேக பாடங்கள் இப்ப அந்த யாத்திராகமம் பதினாலு அதிகாரத்துல அவ்வளவு அற்புதம் செஞ்சு பாட்டு பாடுறாங்க. மூணே நாள் தாங்க தண்ணி இல்லை.
அவ்வளவுதான், முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்மால். செய்தி கேட்கிற சகோதர சகோதரியே, நீ நல்ல ஆசீர்வாதமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே நல்ல பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. என்ன உங்களுக்கு இருக்கிற ஐஸ்வர்யம் ஆசீர்வாதத்துல கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா இதே பாடலுக்கு உனக்கு வருமா? அதாங்க பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே தொழுமரத்தில் கட்டப்பட்ட போது அநேக அடிக்கல் அடிக்கப்படுகிறார்கள், மிதிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் பாடுகிறார்கள் உபத்திரவத்தில். இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு பாடகர்கள் உபத்திரவத்திலும் பாடுவார்களா? அங்குதான் எழுப்புதல் வரும். அங்குதான் அந்த சிறைச்சாலை கதவுகள் அசைக்கப்படுகிறது. இரவு நேரத்திலே ஆத்துமாதாயம் நடக்கிறது. எத்தனையோ இரவு ஜெபங்கள் நடக்கிறது, ஆனால் ஆத்தும ஆதாயம் இல்லையே. காரணம், ஏதோ ஒரு தவறு இருக்கிறதோ. பாருங்க, அவங்க பாட்டு பாடுறாங்க, ஆனா மூணு நாள் தண்ணி நல்லா முறுமுறுக்கிறான். அடுத்து தண்ணி இருக்குது, கசந்து போயிருக்குது, மாறாவா இருக்குது. இப்ப மோசஸ் ஜெபிக்கிறார், ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். ஒரே ஒரு மரத்தை பயன்படுத்தி லட்சக்கணக்கான ஜனங்களுடைய தாகத்தை தீர்க்கிறார். எனக்கு அந்த மரம் பிடிக்குங்க. நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரே அந்த மரம் வனாந்தரத்துலதான் இருந்துச்சு. அந்த மரம் நான் எதுக்காக இந்த வனாந்தரத்துல இருக்கிறேன், என்னை வச்சு பிரயோஜனமே இல்லையேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டுக்கொண்டே தான் இருந்துச்சுங்க. மரத்துக்கு புரியல, நான் எதுக்காக இங்க இருக்கிறேன். இந்த செய்தி கேட்கிற சகோதரனே சோரே, நானும் கேள்வி கேட்கிற ஒரு மரமாக இருக்கிறேன், புரோஜனம் இல்லாத ஒரு மா பாத்திரமா ஒரு மரத்தை போன்று இருக்கிறேன் சொல்லுகிறீர்களா? இல்லைங்க, ஆண்டவர் எல்லாத்தையும் ஒரு பெரிய ஒரு திட்டத்தோடு தான் சிருஷ்டித்திருக்கிறார். மரமே, கேள்வி கேட்ட மரமே, புலம்பின மரமே, இன்றைக்கு உன்னை ஒருவரை பயன்படுத்தி, ஒரு மரத்தை பயன்படுத்தி லட்சக்கணக்கான ஜனங்களுடைய தாகத்தை தீர்க்க போகிறாய். உன்னை கொண்டு மதுரமாக மாற்ற போகிறாய். இந்த செய்தி கேட்கிற சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கை மாறாவாக இருக்கிறதா? புலம்பலோடு இருக்கிறாயா? கேள்வி கேட்கிறாயா? நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறேன், புரோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க என்று சொல்லுகிறாயா? இல்லைங்க, ஏசப்பா அவங்க மேல ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க. திட்டம் நிறைவேறுகிற நாள் வரை காத்திருங்கள் சகோதரனே, காத்திருங்கள் சகோதரி. ஒரு நாள் வரும், உன்னை பயன்படுத்தி லட்சங்களுக்கு உன்னை பயன்படுத்துவார் ஐயா. அந்த கணேசனை பயன்படுத்துகிறாரே. மரத்தின் மூலியமாக ஒரு செய்தியை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஏசப்பா இடத்துல ஜெபிச்சப்ப ஒன்னு சாமுவேல் பதினேழு அதிகாரத்தை காமிச்சு, ஒன்னு சாமுவேல் பதினேழு நாளே தாவீது கோலியாத்து கதை தான். நாம எல்லாரும் சண்டே கிளாஸ்ல இருந்து தாவீது தான் சின்ன பையன் தாவீது, யாரும் முறியடிக்கப்படாத கோலியாத்த ஒரு அஞ்சு கூழாங்கற்களை எடுத்து ஏசப்பாவை நம்பி தாவீது முதல் கல் அடிக்கிறான். கோலியாத்து விழுந்து செத்து போயிட்டான். தாவீது தான் ஹீரோ பார்க்குறோம். நல்லா கொஞ்சம் கற்றுக்கொள்றதுக்குங்க தாவீதுகிட்ட இருந்து மட்டும் கற்றுக்கொள்ளக்கூடாது, கோலியாத்திட்ட இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளணும். ஒரு சில பாடங்களை கோலியாத்துல இருந்து படிங்கங்க. எனக்கு கோலியாத்தை குறித்து நான் படித்தேன். அதுல ஒன்று சாமுவேல் பதினேழுல அப்படியே வாச பார்த்தீங்கன்னா நாலு அதிகாரத்துல இருந்து, அப்பொழுது காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தன் பாலத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் அவன் ஒருத்தன் வர்றான் பாருங்க, அவன் பெரிய வீரனா இருக்கிறான். அவன் உயரம் ஆறு முழம் ஒரு ஜான். எவ்வளோ பெருசா அவனை வளர்த்துருக்கிறாரு ஆண்டவர். அந்த அந்த ஹெல்த் கொடுத்தது ஆண்டவர் தாங்க. எல்லாருக்கும் முன்னுக்கு பெரிய ஆளை மாத்தி இருக்கிறாரு. அவன் பாருங்க, தலையில் மேல வெண்கல சீரா போட்டிருக்கிறான், ஒரு போர்க்கவசம் தரித்திருக்கிறான். கவசத்தின் நிறை மற்றும் ஐயாயிரம் சேக்கல், அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கி இருக்கிறான். அவன் தன் கால்களில் வெண்கல கலசம் இருந்துச்சான், தன் தோள்களின் மேல வெண்கல கேடகம் தரித்திருக்கிறான். ஏழாம் வசனம் பாருங்க, அவனுடைய ஈட்டி தாங்கு நெசவுக்காரரின் படை மரத்தின் கணதியும் அவன் ஈட்டியின் அழகு அறுநூறு சேக்கல் இரும்புமாயிருக்கும். பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அவனுக்கு அசிஸ்டன்ட் இருக்கிறான். அவன் இவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி போல இருக்கிறான். அவன் பாட்டு பேசாம இருந்து தொலைய வேண்டி தன்னைங்க. அவன் பாருங்க, அவன் தன்னை குறித்து பெருமைங்க பெருமைங்க. அவன் போய் ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சண்டைக்கு நிற்கிறாங்க. எனக்கு செய்தி என்ன தெரியுமாங்க, சகோதரனே, நீயும் கோலியாத்து போல பராக்கிரமசாலியா இருக்க. உனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நிறைய படிப்பு இருக்குது, நிறைய அழகு இருக்குது, நிறைய சொந்த வீடு வச்சிருக்கிற, கார் வச்சிருக்கிறியா, பைக் வச்சிருக்கிறியா, எல்லாம் காஸ்ட்லி பொருள் வச்சிருக்கியா, தங்கம் வச்சிருக்கீங்களோ, நிறைய பணம் சேமிச்சு வச்சிருக்கீங்களா, பேசாம இருக்கணும். யாருக்கும் எதிர்த்து நிற்காத. கோலியாத்து செய்த தவறு என்ன? கோலியாத்தின் மூலியமாக ஆண்டவர் எனக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? ஐயோ, எனக்கு இவ்வளவு பெரிய பராக்கிரமம் இருக்கிறது, இவ்வளவு பெரிய திறமை இருக்கிறது என்று சொல்லி அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிர்த்து நிற்கிறான், சவால் இடுகிறான், யுத்தம் செய்கிறான், பெருமை பாராட்டுகிறான். சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்க வாழ்க்கை யோசிச்சு பாரு. உனக்கு தந்த தாளந்துகள் பெருமைகளை நினைத்து யாரோடு கூட போட்டி போடுகிறாயா? ஏய் பார்க்கலாம், மீசி திருகிறையா, நாசமா போயிட வேண்டிதான். நான் சொல்றேன், ஏசப்பா பெரியவர் ஒருத்தர் சர்ச்சில் இருக்கும்போது யார் பெரியவன் உனக்கு ஏன் சண்டை வருது?
ஆ சர்ச்சு செக்ரட்டரியா நான் இருக்கணும்னு சண்டை போடுறான், இன்னொருத்தர் நான் தான் இருக்கணும்னு சண்டை போடுறான். பெரியவர் ஒருத்தர் இருக்காரப்பா. இனி இந்த க சீசர்கள் பனிரெண்டு சீசர்கள் வழியில யார் பெரியவன் சண்டை போட்டாங்க. பெரியவர் ஒரு ஏசனாரு உள்ள முன்னாடி போய்கிட்டு இருக்கிறாரு. இவங்க பெரியவன் சண்டை போடலாமா? அருமையான இந்த செய்தி கேட்கிற கிறிஸ்தவ சகோதரனை சகோதரியை, இன்றைக்கு யாருக்கும் எதிர்த்து நிற்காதீர்கள், பெருமை பாராட்டீர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோலியாத்தருடைய முடிவு என்ன? முடிவு என்ன? யுத்த களத்துல செத்தே போயிட்டாங்க. அவனை அடிக்கிறதுக்கு ஆண்டு பயன்படுத்துறவன் ஒரு சின்ன பையன், இளைஞன். அவன்கிட்ட பட்டையெல்லாம் கிடையாது, பட்டையெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. அவன் சும்மா வர்றான். அவன் ஆண்டவர் மேல விசுவாசம் மட்டும் இருக்குது. ஆண்டவரை பயங்கரமா விசுவாசிக்கிறான். தாவீது தான் பெருமை பேசுகிற கோலியாத்தோட யுத்தம் பண்ண போறான். அந்த தாவீதை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அவனுக்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட கோலியாத்தை முறியடிக்க வேண்டும். பெருமையுள்ளவன், எதிர்த்து நிற்கிறவன், எல்லாரும் கூட சண்டை இடுகிறவன், போட்டி போடுகிறவன், அவனை முறியடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் திட்டமிட்டு ஒரு தாவீதை உருவாக்குகிறார். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே சாமுவேலை அனுப்பி இந்த கோலியாத்தை முறியடிக்கத்தக்கதாக ஒரு அபிஷேகத்தின் வல்லமை அவனுக்கு ஊற்றப்படுகிறது. அவனை பிரதிஷ்டை பண்ணுகிறார் ஆண்டவர். அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. யுத்தம் கர்த்தருடையது. இவன் தான் யுத்தம் செய்ய போறான். இவன் சொல்றான் யுத்தம் கர்த்தருடையது. அவனை சொல்றாங்க அகங்காரம் பிடிச்சவனை, கொஞ்சம் ஆடுகளை எங்க விட்டா கூட பிறந்த சகோதரன் வைகிறான். சவுல் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜா வைகிறான். அவன் யுத்த வீரன், நீ சின்ன பையன் சொல்றான். அவன் அவன் அதெல்லாம் கேட்கவே இல்லைங்க. ஒரு சின்ன இளைஞன், சிறு பையன், அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீதை ஆண்டவர் பயன்படுத்தி இந்த கோலியாத்தை முறியடிக்கிறேன்னா, இந்த இந்த சத்தியத்தை வாசிக்கும் போதுங்க என்ன தாவீது போல் பயன்படுத்துன்னு சொல்லி நிறைய நேரம் ஜெபிச்சிருக்கிறேன். இன்னொரு பக்கம் ஜெபம் என்ன தெரியுமா? ஐயோ, நான் கோலியாத்து போல யாருக்கும் எதிராக பேசிடக்கூடாது. பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நிறைய பேரு நாம் போற சர்ச்சை குறித்து பெருமை, எங்க பாஸ்டர் பெரிய பிரீச்சர், அவர் அப்படியே பிரசங்கத்தை டெப்தா பேசுவார். பேசிட்டு போட்டோம் என்ன யூஸு? பயன் இருக்கிறதா? நாங்க இருக்கிறதுல பெரிய சர்ச்சுக்கு போறோம், எங்க சர்ச்சு தான் பாரம்பரிய சர்ச்சு, ரைட்டு போயிட்டு போ, என்ன யூஸ்? இந்த வாரத்துல புதிய ஆத்துமாக்கள் உங்க சபையில வந்தார்களா? ஞானஸ்நான ஆராதனை நடந்ததா? அந்த ஞானஸ்நான ஆராதனையில் பாவிகள் மனம் திரும்பி புறஜாதிகள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தார்களா?
உன் பெருமையை குப்பையில போட வேண்டியதான். கோலியாத்து போல சபைகள் பெருசா இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஆண்டவர் எழும்புவார், வெட்கப்படுத்துவார். பாரம்பரியமாக என் கட்டடம் பெருசு, எங்க சர்ச்சு பெருசு, எங்க டாக்டரினல் பெருசு, எங்கிட்ட தான் பயங்கர டாக்டரினல், எங்க பாஸ்டர் தான் நல்ல பிரசங்கம், என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன வேணாலும் செய்து காண்பீங்க, மாதிரியை பின்பற்றுங்க. அடுத்து வருகிற சந்ததிகளுக்கு ஒரு நல்ல ஒரு மாதிரி ஒரு ஊழியத்தை செய்கிற திருச்சபைகள் வேண்டும் ஐயா. மாதிரி ஊழியக்காரர்களாக நீங்கள் மாறுங்கள் ஐயா. கோலியாத்து போல நீங்க பராக்கிரமசாலி தான், ஹைட்டு உயரமான ஆள் தான், எல்லாம் இருந்து பெருமைகள் உங்களுக்கு நிறைய இருக்குதுங்க. ஐயோ எங்க சர்ச்சில்னா நாங்க வாட்டு செத்த சர்ச்சுனா போறது கிடையாது, நாங்க அந்நிய பாஷையில நிறைவோம், ஷாக்கா பா தூராதி அக்கா போ எல்லாம் ரைட்டுங்க. ஆனா என்ன செய்யணும்? நிரூபிச்சு காமிக்கணும். உன் அந்நிய பாஷைகளை வச்சு ஆத்மாதாயம் நடந்துச்சா நீ உன்னுடைய அழகையும் உன்னுடைய வல்லமைகளையும் பராக்கிரம சொல்லி பெருமை பாராட்டி எதிர்த்து நிற்காத. கோலியாத்தை விழத்தட்டின அதே ஆண்டவர் இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார், ஜீவிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை பேசுகிற நான் ஜெபம் பண்ண, ஏசப்பா கோலியாத்து போல எனக்கும் பெருமை வந்துடக்கூடாது, யாருக்கும் எதிர்த்து நின்றக்கூடாது, பெருமை பேசி நான் ஜெபம் பண்ணேங்க. ஏன்னா கோலியாத்து அவன் கீழே விழுந்துட்டான்ல, செத்து போயிட்டான்ல. அப்ப கோலியாத்து போல நானும் யாருக்கு எதிர் நின்றால், ஒருவேளை அபிஷேகம் எனப்பட்ட தாவீதுக்கு விரோதமாக, அபிஷேகம் எனப்பட்ட தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, திருச்சபைகளுக்கு விரோதமாக நான் எதிர்த்து நின்றால், ஒருவேளை திருச்சபையிலே உன்னால் இடரல் உண்டாக கூடாது சகோதரனே. திருச்சபையுடைய ஒரு மனது உன்னால் கெடக்கூடாது. நீ ஒரு கோலியாத்தாக இருக்கிறாய். ஒரு ஊழியக்காரனை கை நீட்டி எப்படி உன்னால் பேச முடியும்? ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் விரோதமாக எப்படி உன்னால் எழும்ப முடியும்? நீ ஜெபம் பண்ணலாம். நோவா வஸ்திரம் விலகி கிடக்கிறாரு, திராட்சை ரசம் குடிச்சு கிடக்கிறாரு. உனக்கு அதிகாரம் என்ன? உன்னுடைய லிமிட் என்ன? கடல் அலைகளுக்கு ஒரு லிமிட் இருக்குது, மிஞ்சி வராதே, நில். அருமையான கிறிஸ்தவ நண்பனே, உனக்கு ஒரு லிமிட் இருக்கிறது, உனக்கு ஒரு எல்லை இருக்கிறது. என்ன எல்லை? குறைவுகளை பார்த்து ஜெபிக்கிற, திறப்பில் நிற்கிற சுவரை அடைக்கணும். ஒரு மனுஷனை தேடுகிற சுவரை அடைக்கணும். குறைவு இருக்கிறத அந்த அடைக்கணும், ஜெபத்துல அடைக்கணும், திறப்பில் நிற்கணும். ஆண்டவரே, என்னுடைய திருச்சபையில் இப்படிப்பட்ட குறைவுகள் இருக்கிறது, மன்னிங்க. நெகேமியா என்ன செய்கிறான்? பாவறிக்கை செய்து ஜெபிக்கிறான் தன் ஜனங்களுக்காக. நாங்கள் பாவம் செய்தோம், பாவறிக்கை செய்கிறான், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். அந்த நெகேமியாவை பயன்படுத்தி இடிக்கப்பட்ட விழப்பட்ட எருசலேம் அலங்கத்தை ஆண்டவர் கட்டுகிறார்.
கெட்டுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கோலியாத்தை நம் கண்கள் முன்பாக கொண்டு வருவோம். கோலியாத்துக்கு நடந்த அந்த முடிவு எனக்கு நடக்கக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யணும்? நீ எதிர்த்து நிக்காத, யாருக்கும் எதிர்த்து பேசக்கூடாதுங்க. நீங்க ஜெபிக்கணுங்க. ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை திறக்கணும். அல்ல, எப்படி பைபிள் சொல்லி போட்டிருக்குது பாருங்க. படிச்சிருக்கீங்களாங்க? ஞாபகப்படுத்துங்க. எல்லாருங்க சும்மா சும்மா பைபிள் வாசி என்னங்க பிரயோஜனம்? உங்களுக்கு ஒரு வசனம் நான் வாசித்து உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்கிறேன் பாருங்க. மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கனுக்கு உன் அங்கேயும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ. நான் சொல்றேங்க, பைபிள் காமிக்கிற சத்தியம் என்ன தெரியுங்க? யாருக்கும் எதிர்த்து நிற்க கூடாதுங்க, யாரோடு வழக்காடக்கூடாதுங்க. நான் சொல்லுவேன், செத்த பாம்பா இருக்கணுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா? செத்த பாம்பு, செத்த பாம்பு நழுக்குன்னு மிச்ச படம் எடுக்குமா? நீ ரட்சிக்கப்பட்டேன்னா செத்த பாம்பு. எப்படி நீ மற்றவங்களுக்கு விரோதமா எழும்புவ? எதிர்த்து நிற்ப, எதிர்த்து நிற்ப. இல்ல, சவுல் தாவீதுக்கு விரோதமா எழும்பி நின்று அபிஷேகத்தை இழந்துட்டான், ஊழியத்தை இழந்துட்டான், தன் சாணத்தை இழந்து விட்டான். அருமையான அந்த செய்தி கேட்கிற சகோதரனே சகோதரி, யாருக்குன்னு எதிர்த்து நின்றாத கோலியாத்து போல உன்னுடைய முடிவு மரணம் ஐயா. நடுக்கத்தோடு ஆண்டவர் கைகளை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, கோலியாத்தியை போல, கோலியாத்துக்கு இருக்கிற அந்த போர்க்குணம் போல, அந்த அந்த எதிர்த்து நிற்கிற அந்த சுபாவத்தை போல என் உள்ளத்துல யாருக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது, யாரோடு போட்டி போடக்கூடாது, சண்டையிட போடக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு கிருபைகளை தாரும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவனும் தனக்குத்தானே தன்னை தாழ்த்தி கொள்ள கிருபைகளை தார். அப்படிப்பட்ட கனிகளை தாரும் ஆண்டவரே. கோலியாத்தின் முடிவை நான் அறிந்து நடுக்கத்தோடு உம்மை பின்தொடர எனக்கும் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தி நிச்சயமாக உங்களை செயல்பட தூண்டிருக்கும் என விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுக்காக ஏதாவது செய்ய விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்களது ஊழிய திட்டத்திற்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாய் உள்ள ஆயிரம் கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் ஐந்து லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவுக்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷனரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் இரண்டு லட்சம் கொடுத்து ஒரு மிஷனரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் முன்னூறு கொடுத்து முழு வேதாகமம் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் எட்டு மாநிலங்களிலும் உள்ள எண்ணூத்தி ஐம்பது மிஷனரிகளை மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். தங்கள் வாலிப மற்றும் சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்பட, அபிஷேகிக்கப்பட மற்றும் இயேசுவுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வளர கண்மணி பிள்ளைகள் இயேசுவுக்காக திட்டத்தில் தங்கள் பிள்ளைகளை இணைக்கிற பெற்றோர்கள் எழும்ப ஜெபியுங்கள். இந்தியா முழுவதிலும் இன்னும் துரிதமாக நம் மிஷனரி பணிகள் நடக்க மாதந்தோறும் அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது ரூபாய் ஆயிரம் கொடுத்து எழுப்புதல் விரும்பும் பங்காளர் திட்டத்தில் இணைகிற அநேகர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எங்கள் முகவரியும் குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் ஐம்பத்தி ஒன்று, விருதுநகர் ஆறு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் எங்கள் தொலைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். Seven three seven eight triple zero triple four. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.